அல்லாஹ் கூறுகின்றான், குல் ஐயு ஷைஇன் அக்பர் ஷஹாதா, நபியே மிகப்பெரிய சாட்சியம் எது என்று கேட்பீராக. குல் அல்லாஹ், அல்லாஹ் தான் மிகப்பெரிய சாட்சி என்று கூறுகிறார்கள். அல்லாஹ்வை பெருமைப்படுத்துவதற்குரிய நாள். நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஹஜ்ஜிலே அவர்கள் சஃபா மர்வாவிலே ஓடும் பொழுது சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. வஹ்தஹு, அவன் தனித்தவன், லா ஷரீக லஹு, அவனுக்கு இணையில்லை. அல்லாஹ் அக்பர் கபீரா, அல்லாஹ்வே மிக பெரியவன். நபியானார் சொன்னார்கள், எல்லா வாக்குறுதிகளும் அல்லாஹ்வுக்கே உரியது. அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தா, அல்லாஹ் மிகப் பெரியவன், வணக்கத்திற்குரியவன், அவனை தவிர யாரும் இல்லை, அவன் தனித்தவன். அன்ஜஸ வஅதஹு, அவன்தான் தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றினான். அவன்தான் வஹஸமல் அஹ்ஸாப வஹதா, எல்லா எதிரி படைகளையும் அல்லாஹ் தான் தோற்கடித்தான். அல்லாஹ் தான் அவருடைய அடியார்களை காப்பாற்றினான். அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை என்று எல்லா பெருமைகளையும் ஹஜ்ஜத்துல் விதாவிலே, இறைவா நான் உன்னுடைய அடிமை, உன்னுடைய உதவி இல்லாமல் அணு கூட அசையாது என்று அல்லாஹ் அக்பர் தக்பீரை முழங்கினார்கள். அந்த அல்லாஹ் அக்பர் என்ற தக்பீர்
நமக்கு எந்த ஏகத்துவ நம்பிக்கை தருகிறதோ, எந்த கண்ணியத்தை தருகிறதோ, எந்த இறையச்சத்தை தருகிறதோ, எந்த அல்லாஹ்வுடைய பயத்தை தருகிறதோ, அதுதான் உண்மையான இறை நம்பிக்கையின் வெளிப்பாடு. அல்லாஹ்வை பெருமைப்படுத்துவோம். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் தான் மிகப்பெரியவன், நம்முடைய துன்பங்களிலிருந்து காப்பாற்றுவான். பாலஸ்தீன மக்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்து, நம்முடைய சமுதாயத்தின் இம்மை மறுமை வெற்றிக்காக பிரார்த்தனை செய்து, நம்முடைய நாட்டிற்காக பிரார்த்தனை செய்து நாம் கலந்து செல்வோம் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.